வாழ்க வளமுடன். ஆஸ்ட்ரோ நியூஸ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த 4 ராசியில் பிறந்த பெண்கள் ராணியாக மகுடம் சூட பிறந்தவர்கள். இவர்கள் இருக்கும் வீடு நாடாகவும் மாறும். அப்படிப்பட்ட இந்த 4 ராசியில் பிறந்த பெண்களுடைய பலன்களை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள் என பலதரப்பட்ட ராசிகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். முதலில் பெண்கள் இந்த நாட்டில் பிறப்புக்கும் ஒரு மனிதனுடைய இறப்புக்கும் தீர்ப்பு தீர்மானம் செய்யக்கூடியதே பெண் தான். பெண் இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. அப்படிப்பட்ட சக்தி படைத்த பெண்கள் இந்த 4 ராசியில் பிறந்தால் நிச்சயம் ராணியாக மகுடம் சூடுவார்கள். மிதுனம், சிம்மம், விருச்சகம் மற்றும் கும்பம். இந்த 4 ராசிக்கும் 12 ராசியில இல்லாத ஒரு சிறப்பு இந்த 4 ராசிக்காரர்கள் பிறந்த பெண்களுக்கு உண்டு. இதில் நம்ம முதல்ல மிதுன ராசியில் பிறந்த பெண்களை பற்றி பார்த்து விடுவோம். மிதுன ராசியின் நாதன் புதன் பகவான். இந்த மிதுன ராசி அப்படின்றது ஒரு ஆண் ராசி தான். மேலும் இது ஒரு காற்று ராசி. ஓகேங்களா? இப்போ மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் சினிமா, அரசியல் போன்ற துறைகளில் கால்தடம் பதிப்பதற்கு வாய்ப்புண்டு. அதேபோல் ஃபைனான்ஸ் சம்பந்தமான தொழில்துறைகள். மேலும் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை மட்டும் சரிவர அமையாது. இரட்டை திருமண வாழ்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இங்கு அதிகம். இருந்தாலும் திருமண வாழ்க்கைக்கு பின்பாக கூட வேலை தொழில் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு கல்வியாக இருந்தாலும் கலையாக இருந்தாலும் சொல்லித்தராமலே கற்றுக்கொண்டு கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். மொத்தத்தில் படிப்பில் இவர்கள் கெட்டிக்காரர்கள், கல்வியில் இவர்கள் நிச்சயம் உச்சத்தை தொடுவார்கள். வக்கீல், நீதித்துறை, நிதித்துறை, வழக்குகள் விஷயம், வாதாடக்கூடிய விஷயம், பேச்சுக்களை, வாக்குகளை, வார்த்தைகளை மையப்படுத்தி செய்யக்கூடிய வேலை தொழில் மற்றும் கலைத்துறையில் பாடல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட், இதிலெல்லாம் ஒரு பெயர் புகழோட உச்சத்தை இவர்கள் தொடுவார்கள். எப்படியா இருந்தாலும் மிதுனராசியில் பிறந்த பெண்கள் ஒருத்தவங்க வீட்டில் இருக்கும் பொழுது நிச்சயம் அவர்களுக்கு பணப்பற்றாக்குறை என்பது இருக்காது. ஏன்னா அவருடைய உதவி, அதுவும் பண உதவி வேலை தொழில் மூலமாக அந்த குடும்பத்திற்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கும் திருமண வாழ்க்கைக்கு பின்பாக கூட. சரிங்களா? அதே போல பயணம் நிறைய விஷயத்துக்காக, உறவுகளுக்காக எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பயணம் செய்து அந்த உறவுகளுடைய கடமையை சரிவர செய்யக்கூடியவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம்னா கல்வியும் கற்றுக்கொண்ட கலையும் வேலையாக தொழிலாக மாறும்.
ஸோ சொந்த தொழில் பண்ணி அந்த தொழிலில் முன்னேறக்கூடியவங்க, சொந்த பிஸ்னஸ் இவங்களுக்கு சூப்பராக போகும். அடுத்தபடியாக சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு அரசு உத்தியோகம் அமைப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு முக்கியமான ஒரு நிறுவனத்தை, பெரிய நிறுவனத்தை தலைமையேற்று நடத்துறது, வில் பவர்னு சொல்லுவோம், இவங்களுக்கு உண்டு. ஆனால் இவங்களுக்கு காதல் திருமணம் மட்டும் ஆகாது. இந்த பெண்களுக்கு காதல் தோல்வி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு ஒரு ஜெயலலிதா போல் வாழ்க்கையில் பெயர், புகழ், உச்சம் மற்றும் ஆளுமைத்தன்மை உண்டு. சரிங்களா? ஸோ இவர்களை பொறுத்தவரை சிம்மராசியில் பிறந்த பெண்கள் யாருடைய வீட்டிலலாம் இருக்காங்களோ அவங்கள வீட்டில் இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை சம்பந்தமான பிரச்சனைகள் இயங்காது. எப்பேற்பட்ட சட்ட ரீதியான பிரச்சனைகள் வந்தாலும் அது தவிடுபடியாகி உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறது இந்த சிம்மராசியில் பிறந்த பெண்களாக இருப்பார்கள். ஓகேங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசியில் பிறந்த பெண்கள் வேலையில் கெட்டிக்காரங்க. வேலைன்னு வந்துட்டால் இவங்களை அடித்து கொள்ள முடியாது. விருச்சிக ராசியில் பிறந்த பெண்கள் வீட்டு வேலையாகட்டும் அல்லது வெளியில் பார்க்கக்கூடிய வேலையாகட்டும் அதில் திறம்பட செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவங்கள மாதிரி அந்த வேலையை யாராலும் சரிவர செய்ய முடியாது. அதேபோல் கோபமும் இருக்கும், பாசமும் இருக்கும். நேர் எதிர்த்து நின்றால் எதிரிகளால் ஜெயிக்க முடியாது இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களை. ஆனால் இவங்களுக்கு ஒரு மைனஸான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்டிமெண்ட். ஒரு கோபத்தால், எமோஷனால் அல்லது சென்டிமெண்ட்டால் பணத்தை விட்டெறிஞ்சிடுறது, பண இழப்பை ஏற்படுத்திக்கிறது, கௌரவத்திற்காக ஈகோக்காக சில காரியங்களை பண்ணி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்றது மற்றும் மன ரீதியான பிரச்சனை இவர்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. அது ஓவர் எமோஷனலாக ஏற்படும். ஆனால் இவர்களுக்கு யோகம் என்று எடுத்துக்கொண்டால் பூர்வீக சொத்து, வெளிநாடு யோகங்கள் மற்றும் மிக முக்கியமான பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை பழக்க வழக்கங்கள் மற்றும் வேற்று மதத்தவர்கள் மூலமாக மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடைவார்கள். ஐடி மற்றும் வெளிநாடு யோகங்கள் இவர்களுக்கு உண்டு. எப்படி பார்த்தாலும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பெண்கள் ஒரு வீட்டில் இருக்கும்பொழுது அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு வெளிநாடு யோகமும் வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய பாக்கியமும் கண்டிப்பாக உண்டு. விளையாட்டு போட்டியிலேருந்து ஆரம்பித்து நீங்கள் ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டு அல்லது பணம் சம்பந்தமான விளையாட்டு எதுவாகினும், அரசாங்க தேர்வாகினும் அந்த விஷயத்தில் வெற்றி பெறுவார்கள் இவர்கள். அடுத்து கும்பராசியில் பிறந்த பெண்கள் நிச்சயம் இவர்களுக்கு வந்து கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு நீதித்துறைன்னு சொல்லக்கூடிய நீதிமன்றத்தினுடைய தொடர்போ அல்லது நிதித்துறை சொல்லக்கூடிய பேங்குடைய தொடர்போ இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதிகமான முறையில் பயணம் மற்றும் அதிகமான முறையில் அங்கே தான் நேரத்தை செலவழிப்பாங்க. வட்டிக்கு விடுவாங்க. ஃபைனான்ஸ் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய யோகங்கள் இவர்களுக்கு உண்டு. மிக முக்கியமாக மிக முக்கியமான பொறுப்புகள் இவர்களுக்கு வந்து சேரும் கும்பராசிக்காரங்களுக்கு. கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு கணவரை விட இவர்கள் அதிகம் சம்பாதிப்பதற்கு யோகங்கள் உண்டு.
எங்கே போனாலும் கௌரவம் ஒரு முக்கியத்துவம், கணவரை விட இவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கௌரவம் கொடுப்பாங்க. பெயர் புகழ் கௌரவம் இவர்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு ஒரு மைனஸான ஒரு பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிச்சயம் கூட பிறந்தவர்கள், அதுவும் சகோதர சகோதரிகள், இவர்களால் தான் இவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டாகும். அதுவே யோகம்னு எடுத்துக்கிட்டால் நிச்சயம் இவர்களுக்கு கடல் கடந்து சென்றாலும் சரி, எங்கே போனாலும் சரி, கையில் காசு பணன்றது இவங்களுக்கு ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். நிச்சயம் செல்லும் இடமெல்லாம் கௌரவம் பெயர் புகழ் இவர்களுக்கு உண்டு. அப்போ கும்பராசியில் பிறந்த பெண்கள் ஒருத்தர் வீட்டில் இருக்கிறாங்கன்னா அந்த வீட்டுக்கு, அந்த குடும்பத்திற்கு கௌரவ பிரச்சனை என்பது ஒரு பொழுதும் வராது. ஸோ அந்த கௌரவத்திற்கு, பெயர் புகழுக்கு, அந்த குடும்பத்தோட பெயருக்கு, இமேஜுக்கு முக்கிய காரணம் இவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படி குடும்பத்தின் தன்மான கௌரவத்திற்கு முக்கிய பொறுப்பாக இருக்கக்கூடிய கும்பராசியில் பிறந்த பெண்கள். இப்படி இந்த 4 ராசியில் பிறந்த பெண்கள் உங்களுடைய வீட்டில் இருந்தால் நிச்சயம் ஆளுமை, ஆஸ்தி, சொத்து, கௌரவம், பெயர், புகழ் என அனைத்தும் கிடங்கு. முக்கியமாக குடும்பத்தினுடைய வளர்ச்சியும் பாதுகாப்பும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பெண்கள் உங்களுடைய வீட்டில் இருந்தால் பத்திரமா பார்த்துக்குங்க. மேலும் இந்த ராசியில் பிறந்த பெண்கள் நிச்சயம் சிவ வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ண வேண்டும். பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வருவது, சிவ வழிபாடு செய்வது, பிரதோஷ வழிபாடு செய்வது தவறாமல் பண்ணீங்க. மென்மேலும் உங்களுடைய வளர்ச்சியில் முன்னேற்றத்தில் எத்தனை தடை வந்தாலும் அது தவிடுபடியாகும். தவறாமல் அதை நீங்கள் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மட்டும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.